வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். நம்ம ஐஸ்வர்யோட சீமந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து சொன்ன பொய் எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு. ரொம்பவே எல்லாருமே வீட்டில் ரொம்ப கோவமாக இருக்காங்க. கௌதமை வந்து வீட்டை விட்டே அனுப்பிச்சிடணும், போலீஸில் பிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சித்ரா வந்து எப்படியாவது கௌதமை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நான் நான் உன்னை திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ வீட்டை விட்டு இப்போதைக்கு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க நைஸாக வந்து. அதேமாரி அவங்க நல்லா திட்டிட்டு வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து, இரு சித்ரா, நீயே வந்து இதெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கணும், ஆனா இப்ப வந்து கண்டிக்கிற மாதிரி அவனை வந்து பண்ணா அவன் தெரிஞ்சிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து நம்ம ஐஸ்வர்யா காலில் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு கௌதம் காலில் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. ஆனா ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா அதை எல்லாத்தையுமே வந்து கண்டுக்கவே இல்லை. ஆஹ் என்கிட்ட என்னை தொடாதீங்க கௌதம், நீங்க வந்து எனக்கு உங்களை பார்க்கவே கூசுது உடம்பெல்லாம், எப்படி உங்களால இப்படியெல்லாம் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிடுறாங்க. இவர் இது எனக்கு இந்த சீமந்த ஃபங்க்ஷனே வேண்டாம் இவர் இருக்கிற வரைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவமாயிடுறாங்க. உடனே தாத்தாவும் பாட்டியும் வந்து, இவனுக்காக ஏமா நீ உன் வயித்துல இருக்கிற குழந்தைய வந்து தண்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி சொல்றாங்க. ராஜேஸ்வரியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் உன் குழந்தைக்காக யோசி ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, நான் அப்ப நான் நான் சீமந்தத்தை நான் ஃபங்க்ஷன் நடக்கணும் அப்படின்னா வந்து கௌதம் வந்து இப்ப இங்க இருக்கக்கூடாது, கௌதம் என் பக்கத்துல உட்காரக்கூடாது அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு கௌதம் உட்கார வேண்டிய அந்த சேர் எல்லாத்தையுமே தள்ளி விட்டுட்டு ஆஹ் அப்புறமா வந்து ஃபங்க்ஷன் நட நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து ஆர்த்திலாம் எடுத்து முடிக்கிறாங்க. அப்புறமா வந்து ஐஸ்வர்யா வந்து இப்ப இத கௌதம வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்ப நான் விரும்பல, ஆஹ் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே தாத்தாவும் பாட்டி வந்து, அப்ப இனிமே வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நீ பாருடா, ஆஹ் ஆஃபீஸ்க்கு வந்து சூர்யா போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐஸ்வர்யாக்கு வந்து இன்னமும் கௌதம் திருந்திடுவாருங்கிற நம்பிக்கை இல்லவே இல்லை. உடனே தாத்தா பாட்டி கிட்ட, இவருக்கு திருந்துவாருன்னு எனக்கு நம்பிக்கை வரவே இல்லை, இவர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே தாத்தா ரொம்ப கோவமாயிடுறாரு. உடனே வந்து நம்ம சித்ராக்கு வந்து சொத்தை பிரிச்சு கொடுத்துட்றாங்க. பிரிச்சு கொடுத்துட்டு உனக்கு டெய்லி வ மாசம் மாசம் கரெக்டா வருமானம் வர மாதிரி ரெண்டு வீடு வாடகை வீடு உனக்கு நான் உன் பேர்ல கொடுத்துட்றேன் நானு, நீ இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம சித்ராவும் கௌதமும் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.